வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்துல, அதாவது சித்திரை மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்குன்றதை பார்க்கும்போது வரக்கூடிய நட்சத்திரங்கள் அதுக்கு முன்னாடி என்னென்ன அது பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம், அதாவது நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்னைக்கு சித்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசி அப்படின்னா பெண் ராசின்னு சொல்லுவோம். பெண்ணுக்கே ஆதிக்கமா இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். மேக்சிமம் பாருங்க, கன்னி ராசியில பிறந்த பெண்கள் மட்டும் பாத்தீங்கன்னா நல்ல பட்டம், நல்ல பதவியில, நல்ல பாராட்டுற இடத்துல இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, நல்ல டேலண்டா இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய பிள்ளைக்கோ கணவனுக்கோ அவங்க சகோதரன் சகோதரிக்கோ அவங்க குடும்பத்துக்கோ அவங்க எப்பயுமே ஒரு எடுத்துக்காட்டாவே அவங்க இருப்பாங்க. மேக்சிமம் கன்னிராசியில பிறந்த பெண்கள் பாருங்க, அவங்க ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா கன்னி அப்படின்னா பெண்கள், குறிப்பா அதாவது இந்த கன்னி ராசின்னா ஒரு பெண்கள் ராசின்னு நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கூட எழுபது சதவீதம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது உங்களுடைய ராசிக்கு நாலாவது பாவகத்துக்கும் ஏழாவது பாவகத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். உங்க ராசிக்கு நாலாவது ராசி யாரு? தனுசு ராசி. ஏழாவது ராசி யாரு? மீன ராசிக்கு அதிபதி குரு. அப்ப தனுசு ராசிக்கும் இன்னைக்கு மீன ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். சரிங்களா? அப்ப நாலாம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம், ஏழாம் இடம் அப்படின்னா மாங்கல்யஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்றது அம்மாவோட இடம், ஏழாம் இடம் மாது அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யஸ்தானம்னா மனைவி. அப்ப அம்மாவுக்கும் ரெண்டாவது மனைவிக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த உடைய குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது, ஆணா இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அதே முன்ன சொன்ன மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது அம்மாவா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இல்ல பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சகோதரியா இருக்கட்டும், குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி கண்டிப்பா கொடுக்க போறார். என்ன காரணம் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்ப மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் வர்றார். பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். சுய தொழிலுக்கு உண்டான இடம் பத்தாம் இடம். இப்ப பத்தாம் இடத்துக்கு தான் குரு வர்றார். சரிங்களா? அப்ப பத்தாம் இடத்துல வந்து குரு வரும்போது, ஆனா அதுல ஒரு சிலருக்கு வந்து பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகம்ட்டான். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்க திசா புத்தி கெட்டு போயிருந்தாலோ நல்லா இல்லைன்னாலோ கண்டிப்பா கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கும். நம்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசியில பிறந்தவங்க பத்து கோடி பேர் பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இன்னைக்கு இந்த பத்தாம் இடத்துல வர குரு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால உங்க திசா புத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு பலன்களை கொடுத்துருவாரு. அதனால சிக்கல் வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். இது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும், இது உண்மைதான். ஆனா உங்க திசா புத்தி நல்லா இருந்தா நீங்க அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கலாம். அப்ப சிக்கல் வரக்கூடிய ஒரு நேரமா இருந்தாலும் புத்துணர்ச்சியோட நீங்க செயல்படக்கூடிய ஒரு நேரம். அதாவது வேகத்தை விட விவேகம் உங்களுக்கு அதிகமா இருக்கணும் இப்ப. சரிங்களா? ஒரு காய், இப்போ ஒரு உதாரணம், நமக்கு ஒரு செலவு வருது, அந்த செலவு எங்கிருந்து வருது அப்படி நீங்க கரெக்டா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அந்த செலவு நீங்க வராம லாக் பண்ணலாம். சரிங்களா? ஒரு நஷ்டம் வருது, அந்த நஷ்டம் யாருனால வருது, எப்படி வருது, எங்கிருந்து வருதுன்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த நஷ்டம் வராத அளவுக்கு நீங்க லாக் பண்ணலாம். பொதுவா பாத்தீங்கன்னா சிக்கல் அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு எப்பயுமே இயல்புதான், வர்றது சகஜம்தான். அதனால சிக்கல் வருது அப்படின்னு நம்ம பயந்து போய் உக்காந்துருந்தோம் அப்படின்னா நம்மளால வாழ முடியாது, நம்மளால வளர முடியாது. ஏன்னா நம்ம கடவுள் வந்து நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல. அப்படி கொடுத்திருந்தா எனக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வேண்டாங்க, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தா போதும், நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படி இல்லையே, நல்லா இருக்கு, நாலு நாள் வாழ்ந்தா கூட நல்லா வாழணும். கையில காசு இல்லைன்னா கட்ட பொண்டாட்டியே மதிக்காது, இது இந்த காலம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய குருவா இருந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொழிலு குருவா வர்றதுனால சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களை விட கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க தான் மெயினா கவனமா இருக்கணும்.
நண்பன் பகையாகலாம், நட்பு விரோதியாகலாம், பணத்தினால் விரிசல் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? வரும்னு எதிர்பார்க்காதீங்க, வர்றதுக்கு சான்ஸ் உண்டுன்னு தான் நான் சொல்றேன், சரிங்களா? வரும் முன் காப்போம் அப்படின்ற மாதிரி வராதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அது எங்கிருந்து வருதுன்றது கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பா கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. இருந்தாலும் எழுபது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வளர்ச்சி இருக்குது, பயப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் உங்களோட வளர்ச்சி நல்லதா இருக்கும். நீங்க பயப்படவே வேண்டியதில்லை, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் அம்மா ஸ்தானம் சொன்ன மாதிரி ஸ்தானம். அப்ப அந்த நாலாவது வீட்டுக்கு அதிபதி இந்த குரு தான். அப்ப நாலாவது அம்மா வீட்டை பாக்குறாரு. அம்மாவுக்கு உடல் உபாதைகள் சரியாகும், நோய் நொடிகள் இருந்தா கண்டிப்பா கொஞ்சம் குறையும். வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கிறது கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் தன் சொந்த வீட்டை நாலாம் இடமா பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஓரளவுக்கு தன்னோட வீட்டுக்கு, அது அம்மாவோட ஹெல்த்துக்கு, தொழிலுக்கு நல்லது சப்போர்ட் பண்ணிடுவாரு. அதே மாதிரி ஏழாவது வீட்டுக்கையும் பாக்குறாருல்ல, அவர் சொந்த வீடு தானே மீன ராசிக்கு. அப்ப அந்த மீன ராசிக்கும் பாத்தீங்கன்னா மனைவி ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் தான் ஏழாம் இடம். அப்ப மனைவிக்கு வந்து பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள், தொழில்ல வந்து டெம்பரவரியா வேலை செஞ்சா பர்மனன்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சனி பகவான் தான். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து உங்க ராசிக்கு அஞ்சாவது ராசி மகர ராசி. உங்களுக்கு எப்பயும் மகர ராசிக்கு அதிபதி சனி. உங்களுக்கு புத்திர காரகன் யாருன்னா சனிதான். அப்ப உங்க ஜாதகத்துல அந்த சனி பகவான் நல்லா இருக்கிறாரா? ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கண்டிப்பா இந்த வருஷம் கொடுப்பாரு. சனிதான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறவரு. அதே மாதிரி திருமணத்தை கொடுக்கிறவர் வந்து நம்ம என்ன சொன்ன யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் தான், சரிங்களா? அதனால திருமண தடைகள் எல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் விலகும். திருமண தடைகள் விலகி கண்டிப்பா உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பா நடக்கும். தாமதமா இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு மேல சக்சஸ் ஆகும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாக, பயப்பட வேண்டாம். இடம் பிரச்சனை இருக்குதுங்களா? கண்டிப்பா சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குதுங்களா? கண்டிப்பா குறையும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களால, சுத்தி இருக்கிறவங்களால கடன் பிரச்சனைனால கொஞ்சம் சிரமப்படுறீங்களா? இது எல்லாமே இந்த குரு பயிற்சி கண்டிப்பா கொஞ்சம் மாறும், சரிங்களா? மொத்தத்துல எப்படியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்றதுல மாற்றம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தொழில் ரீதியா வர குரு குரு பகவான் கவனமா இருந்தா போதும், சரிங்களா?